ஓசூரில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பிஜேபியினர் போலீசாரால் கைது. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததற்கு பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவி விலக கோரியும், கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் பிஜேபி சார்பில் மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மாநில தலைமை அறிவித்திருந்தது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பிஜேபி தலைவர் எம். நாகராஜ் தலைமையில் மாநில செய்தி தொடர்பாளர் சி. நரசிம்மன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பிஜேபியினர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பிஜேபி என தடுத்து நிறுத்தப்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர்.
நான் இது கோஷம் போட்டு போறோம் சார். இப்போ எங்களுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணாதானே சார் எங்க பிக்கப் பண்ண முடியும். ஆர்ப்பாட்டம் பண்ணல சார் நாங்கள் இன்னும்.
யாருக்குமே தெரியாதுங்களே சார், நாங்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லிட்டு.
நாங்கள் எதுக்காக தெரியாது? என்ன
எதுக்கு ஆர்ப்பாட்டம்?
ஆமா, இப்போ இல்ல சார், ஆர்ப்பாட்டம் தலைமை நடத்தி சொல்றாங்க சார், ஆர்ப்பாட்டம் பண்ணணும். இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கணும் சொல்றீங்க. நாங்கள் 2 நாளைக்கு முன்னே உங்களுக்கு சீட்டு இது கொடுத்தாச்சு, அனுமதி லெட்டர் கொடுத்தாச்சு. ஆர்ப்பாட்டம் பர்மிஷன் ராத்திரி நீங்க 12 மணிக்கு தான் சார் பர்மிஷன் இல்லைன்னு எனக்கு லெட்டர் வருது. அப்புறம் எப்படி சார் நீங்க ஒரு அரசியல் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு என்ன சார் உரிமை? என்ன சார்
இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அதானே நடந்துட்டு இருக்கு.
தமிழ்நாடு முழுக்க கொடுக்கலையா சார் நீங்க?
கம்யூனிஸ்ட் இப்போ பண்றாங்க, அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்கள நீட்டுக்கு எதிராக பண்றாங்கல்ல, மத்திய அரசு எதிராக அவங்க பண்றாங்க
அவங்களுக்கு எப்படி சார் அது? எங்க மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சு கம்யூனிஸ்ட்காரன் மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்றான், அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கு
இது வந்து government stance. We are functionaries of government.
Sir. நீட்டை வந்து கவர்மெண்ட் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் நீட்டும்.
என்ன சார் இது? நீங்க ஏதோ
சரிங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
இருங்க இருங்க சார், இருங்க சார், எங்க தலைவர் வந்துட்டு ஒரே ஒரு நிமிஷம்.
எங்க உங்களுக்கு எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்?
இங்க வந்து இல்ல இல்ல வந்துட்டார்.
அவரே சார், நீங்க தான் சார் பண்றது.
நான் தான் பண்றேன்.
செக்ஷன் 144ல பெர்மிஷன் கொடுக்கல,
நீங்க அந்த இது எடுப்பா.
வாங்க வாங்க.
சார் ஒரு நிமிஷம் சார். சார்
சார் கொஞ்சம் டைட்.
அது
கண்டிக்கின்றோம், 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 திமுக அரசை கண்டிக்கின்றோம். கொலைகார திமுக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
பிரபா, ஃப்ரண்ட் கூட்டு போ, ஃப்ரண்ட் கூட்டு போ. வாங்க சார், வாங்க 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 வாங்க.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திமுக அரசுக்கு ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வாங்க சார், வாங்க.
திமுக அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம்.
இல்லை.
என்ன செய்ய போகிறீர்கள்? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசை கண்டித்து,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
தடுத்திடு, தடுத்திடு,
தடுத்திடு, தடுத்திடு,
உயிர் பலி ஆவதை தடுத்திடு,
உயிர் பலி ஆவதை தடுத்திடு,
உயிர் பலி ஆவதை தடுத்திடு,
உயிர் பலி ஆவதை தடுத்திடு.
கையால் ஆகாத அரசு, கையால் ஆகாத அரசு,
கையால் ஆகாத அரசு, கையால் ஆகாத அரசு.
பதவி விலகிடு, பதவி விலகிடு,
பதவி விலகிடு, பதவி விலகிடு,
பதவி விலகிடு, பதவி விலகிடு,
பதவி விலகிடு, பதவி விலகிடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கள்ளச்சாராயம் விற்கும் கயவர்களை கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்,
பிஜேபி ஆர்ப்பாட்டம்.
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
தமிழகத்தை சுடுகாடாக மாற்றாதே,
தமிழகத்தை சுடுகாடாக மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
தமிழகத்தை சுடுகாடாக மாற்றாதே,
தமிழகத்தை சுடுகாடாக மாற்றாதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு,
சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை.
சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு.
சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்,
பிஜேபி ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்,
ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.